ஏழமகே வீட்டுக்குள்ளே இளம் பிறையா வந்தவனே, வாழையடி வாழையென வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாது. பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்தமனம் தாங்காது. கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்கு ஆரி.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் யாரோ வந்த கெல்ல இது நம்பி தானாக வளர்ந்த மரம் எனக்கு தாயாரு தந்தையாரு. ஆண்டவன நானும் இங்கு அண்ணன் தம்பி போலே புள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி போல பிள்ளை, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஓடுநதி ஒரு தனிக்கு
ஓடு நதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடுநதி ஒரு தனிக்கு சொந்தமில்லை அம்மா. கோட்டை கூரை வீட்டுக்கார,
சொந்தமெல்லாம் சும்மா.
கோட்டை கூரை வீட்டுக்கார சொந்தமெல்லாம்.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் சின்ன மணி கால நம்பி வந்த காலம் நம்ம ஊரு வந்தாச்சு, பையக்கரை சென்றாச்சு, காடுகளை புறத்து போகுது. ஏய்
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒன்னை அப்ப தந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பந்தந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயாருன்னு பெத்து போட்டா.
நம்மை சுமக்க பூமியோ ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியை வர கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்க பூமியோ ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்காக,
இன்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிறதுக்கு பக்கம் யாரோ வச்சேன் தென்னை நம்பி இருக்குது மண்ணை. தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூரம்மா.
பட்ட காலிலே படம் கெட்ட குடியும் கெடும் என்று உரைப்பார்களே அம்மா. எந்த நேரத்தில் என் தாயினுடைய வயிற்றில் நான் கரு தரித்தேனோ, எந்த நேரத்தில் இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தேனோ அம்மா, என்னை பெற்றவளே தாயார் வயிறேறிய வாழா மகளே ஒரு காலை என்று உரைப்பார்களே. யாரும் இல்லாத திக்கற்ற பாவியா நிற்கிறனே அண்ணா, என் உடன்பிறப்பு அண்ணா. அண்ணா, உன்னுடைய தங்கை எப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று உன்னுடைய மனதில் மனம் கொண்டு எல்லாம் கட்டி வைத்திருப்பாய் அண்ணா. இந்த பாவி நான் கிழங்கி நிற்கிறேனே அம்மா.
எல்லாம் அப்படி தானே வராங்க.
தாயே, நான் பட துயரமோ துன்பமோ எந்த ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாதம்மா. அம்மா, ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் தொப்புள் கொடி உறவுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை என்று உரைப்பார்களே அண்ணா. நான் கிழங்கி நிற்கிறேன் அண்ணா. அண்ணா எனக்கு ஆடுகிருத்திகையா, என் கூட பிறந்த அண்ணா, எனக்கு அண்ணன் இல்ல அண்ணா, எனக்கு பண்டிகையா பண்டிகையா.
அண்ணா எனக்கு அண்ணன் இருந்திருந்தா எனக்கு அண்ணா சீரு வரும். நான் பிறந்த கோட்டில எனக்கு அண்ணன் சீரு, அண்ணா எனக்கு முன்ன வரும். அண்ணா எனக்கு தைக்கு இருந்துங்க ஐயா. ஓ என் கூட போறது அண்ணா. எனக்கு தம்பி இல்ல அண்ணா, எனக்கு பண்டிகையா பண்டிகையா. அண்ணா எனக்கு தம்பி இருந்திருந்தா எனக்கு தவளை சீரு வரும். நான் பிறந்த கோட்டையில எனக்கு தம்பி சீரு, அம்மா எனக்கு முன்ன வரும். அம்மா, நமது ஒளியூர் கிராமத்தில் பெண்ணாக பிறந்தவர்களே, கூட போறது அண்ணன் தம்பி கிட்ட யாரும் சண்டை போட்டுட்டு பேசாத இருக்காதீங்க தாயே. நம்ம கூட போறது அண்ணன் தம்பி நமக்கு அதை செய்யல இதை செய்யல. நம்மளை பெற்றெடுத்த தாயோ தந்தை இருந்த பிறகு நமக்கு கூட போறது அண்ணன் தன்னுடைய அம்மா தாயும் தந்தையும். பெண்ணாக பிறந்தவர்களே அம்மா, எனக்கு நேரத்தில் நம்ம வேற எந்த ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாது தாயே. ஏனென்றா நம்ம விதி வசத்தால் மாண்டு விட்டா கூட, நம்ம இருந்து விட்டா கூட நம்ம கூட போறது அண்ணன். நம்ம சொந்தம் பந்தம் உற்றார் உறவினர் அனைவரும் வந்து அழுறாங்க. இந்த ஆன்மா என்னவென்று ஏங்கிக் கொண்டிருக்குமா? அனைவரும் வந்து அழுகிறார்களே. என் தாய் வீட்டுக்கு அடி எப்பொழுது வருமா? என் அண்ணன் வீட்டுக்கு அடி எப்பொழுது வருமா? இந்த ஆன்மா ஏங்கி கொண்டிருக்குமா அம்மா? நான் யாரும் இல்லாத பாவியா நிக்கிறேன்னு. கூட போறது அண்ணன் தம்பி கிட்ட பேசுங்கம்மா. மீண்டும் ஒரு பொறுப்பு நம்ம கூட போறதுக்கு போறது இல்லம்மா அண்ணனும் தம்பியா. அம்மா, நான் பட துன்பமா துயரமா எந்த ஒரு பெண்ணுக்கு வரக்கூடாது தாயே.
யாரும் இல்லாத திக்கற்ற பாவியா நிறை மாத கர்ப்பிணியா தனிமரமா தவிக்கிறேனே சுவாமி. நீங்கள் கொடுத்த கனியை புசித்த மர நிமிடமே என் கணவர் வந்து விடுவார் என்று உரைத்தீர்களே. அந்த கனியை புசித்த மர நிமிடமே இந்த பாவி நான் நிறை மாத கர்ப்பிணி ஆகிவிட்டேனே. என்னை தொட்டு தாலி கட்டிய கணவர் வந்து ஸ்ரீதேவி பிரிந்தவர் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டுமா என்று உரைத்தார். நான் அவருடைய முகத்தில் எப்படி விழிப்பேன்? நான் அவரோடு சேர்ந்து எப்படி வாழ போகிறேன்?
ஸ்ரீதேவி,
யாரது? யாரது?
ஸ்ரீதேவி,
என்னங்க? ஐயோ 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 ஐயோ! வந்து விட்டீர்களா தான்? வந்து விட்டீர்களா? என் ஆசை மணாளா, கண்ணா கண்ணிறைந்த மணாளா, காலமெல்லாம் காத்திருப்பாள் இந்த ஸ்ரீதேவி என்பதை மறந்து விட்டீர்களா? என்னை மறந்தது ஏன் ஏன் ஏன்? அதான் அம்மனை நினைத்து அம்மனுக்காகவே தொண்டுகள் செய்து கொடுத்த என்னுடைய மடமையை மாற்றி மனமட அமர வைத்து மாலையை மாற்றி மாங்கலத்தை கட்டி என் ஆசை மணாளா, நீங்கள் எனக்கு கொடுத்த வாழ்க்கையை பாருங்கள்.
ஸ்ரீதேவி, கண் கலங்க தேவையில்லை. ஆனால் செல்லக்கூடாத இடத்திற்கு சென்று விட்டேன், மனம் மாறி வந்து விட்டேன். வாழ்ந்தால் ஒரே ஒரு நொடி, ஏன் ஒரு நாள் கூட உன்னோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். உனக்கு சம்மதமா?
என்னங்க, பிரிந்தவர் இருவர் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டுமா தேவி என்று நீங்கள் நினைக்கிறார்.
ஆமாம்.
ஆனா நான் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறது தெரியுமா?
எந்த நிலையில் இருக்கிறாய்?
நான் இருக்கிற நிலைமை உங்களுக்கு தெரிந்தா என்னை ஏற்றுக்கொள்வீர்களா? எனக்கு வாழ்க்கையை கொடுப்பீர்களா? இனிமேல் என்னை விட்டு பிரிய மாட்டீர்களே அத்தா.
ஸ்ரீதேவி, நான் சில பெரிய தவறையை மன்னித்து விட்டாய். என்னோடு வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள நான் தயாராக இருக்கிறேன்.
வருகிறேன் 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 வருகிறேன்.
பழிவாங்கிய பாவியே,
வேர்வை கொடுத்தாரடி, வேர்வை கொடுத்தாரடி,
அகம் பாவியே,
கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு, கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு பேசும். காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேரும்.
உங்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு பேசுமோ?
பச்சை கிளியான பரந்தீட தேடுவேன், பாடி வனத்தென்றல் தேரேறி ஓடுவேன். பச்சை கிளியான பரந்தீட தேடுவேன், பாடி வனத்தென்றல் தேரேறி. சென்ற இடக்கானே இசை வாடலானே, சென்ற இடக்கானே இசை வாடலானே, தேதி சொல்ல யாரோ தூது சொல்ல
என் கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு பேசும்.
சென்ற இடையாமோ நீங்கள் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. சென்ற இடையாமோ நீங்கள் போல தோன்றுது, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுது. தடையாயிரம் மணவாளவன், தடையாயிரம் மணவாளவன்
என் கண்கள் இரண்டும் இங்கே உன்னை கண்டு பேசுமோ.
என்னை அடைக்க வேண்டாம். உண்மையை நானே உரைத்து விடுகிறேன்.
உண்மையா?
ஒரு சாமியார் வந்தார், கனியை கொடுத்தார், கனியை புசித்து வர நிமிடம் நிறைவாத கர்ப்பிணி ஆகிவிட்டேன்.
சாபாஸ்! யாரோ ஒருவன் சாமியார் வந்தார், கொடுத்தார், அறிந்தேன். நிறைமாத கர்ப்பிணியாக விட்டேன். இங்குதான் ஒரு சந்தேகம் எனக்கு. வந்தாரே சாமியார், அறியாதனா இல்லை கிழவன், அவன் ஏதாவது உன்ன ஒரு வேளை.
என்னங்க நீங்களா இப்படி பேசுகிறார்?
ஏன்
அவர் யார்? சிவனை நினைத்து சிவனுக்காகவே தொண்டுகள் செய்ய வேண்டும் என்று சிவன் அடியார். அவர்களை பற்றி அவதூறாக பேசுவது முறையா?
யார் பேசுறது? யார் பேசுறது? எப்போ தாலி கட்டு கணவனுக்கு துரோகத்தை செய்து விட்டாயோ சதிகாரி, இனிமேல் இந்த உலகத்தில் வாழவே கூடாது. கணவனுக்கு துரோகத்தை செய்தவள் உன் வாழ்க்கையை ஒரு பாடமாக தக வேண்டும்.
என்னங்க வேணாங்க.
வா என்னோடு. சதிகாரி.
பாருங்கள், நம்முடைய நாட்டில் தாலி கட்டி கணவருக்கு துரோகத்தை செய்துவிட்டு மாற்றார் ஒருவரத்தில் சேர்த்து இன்பத்தை அனுபவித்து நிறைமாத கற்பனையாக இருக்கிறார். அவருக்கு தண்டனை
அப்பேற்பட்ட விபச்சாரிக்கு உயிரோடு இருக்கவே கூடாது.
சபாஷ் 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 தளபதியாரி, வரவே கேள் உங்கள் தீர்ப்பை நான் யாராக இருந்தாலும் நிறைவேற்றி விடுவீர்களா? சட்டம் எப்போதும் வளைந்து கொடுக்கும் நான் ஆகவே கூடாது.
யாராக இருந்தாலும்
ஆனால்
கூடவே கூடாது, உயிரோடு இருக்கவே கூடாது.
நீங்கள் சொன்ன தண்டனை இதோ இருக்கிற இந்த சதிகாரி கணவருக்கு துரோகத்தை இவனுக்கு நிறைவேற்றி விடுங்கள், இவனுக்கு நிறைவேற்றி விடுங்கள்.
ஈசா சர்வேசா தாயே முத்துமாரி அம்மா, நாட்டில் எத்தனையோ பெண்கள் பிள்ளை இல்லை என்று தவமா தவம் இருக்கிறார்களே. இந்த பாவியுடைய வயிற்றில் எதற்காக கருத்தரிக்க வேண்டும்? என் வாழ்க்கை அடிக்க வந்த நீதானே. அழிந்து போ. யார் அது?
தளபதி யாருமா? ஏந்திருமா?
கொடியவனே நீயா?
அதே
அன்று ஒரு நாள் அம்மனுடைய ஆழத்தில் என் கற்பை சூறாய் ஆட்ட வேண்டும் என்று நினைத்து வந்தாய். இன்று இங்கு எதற்காக வந்திருக்கிறாய்?
அது அப்பா. இப்ப வந்துக்கிறது யாரா வந்திருக்கிறது தெரியுமா?
யார்?
உனக்கு அண்ணனா வந்திருக்கிற.
என்ன உண்மையாக?
எழுந்துடா தங்கச்சி, எழுந்துருமா எழுந்துருமா.
நிச்சயமாகவா? அண்ணா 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 அண்ணா, என் நிலைமையை பாருங்க அண்ணா.
என் ராஜா தங்கமே, என்னை மன்னிச்சிடுமா.
ஏன்னா
அப்ப ஏதோ மதி கெட்டு உன்னை கற்பழிக்க துணிஞ்ச. இப்ப எங்க தங்கச்சின்னா நீதான்.
அப்படியா அண்ணா?
என்னுடைய உடன்பிறப்பே.
அண்ணா அண்ணா அண்ணா
என்னம்மா இது வயிற்று முட்டுத? என்ன அணைக்கலான்னு பார்த்தா இங்க பெருசா பாறாங்கிற மாதிரி முட்டுது.
அண்ணா அண்ணா, நிறைமாத கர்ப்பிணி அண்ணா, நிறைமாத கர்ப்பிணி.
என்ன ராஜா இது? நிறை மாதா கர்ப்பிணியா?
ஆமா அண்ணா.
இந்த குழந்தைக்கு அப்பா யாரு?
அண்ணா
அவர் தான் உன்னை பார்க்கவே இல்லை, உன்னோட சந்தோஷமா இல்லை, இல்லறத்துல ஈடுபடல. எப்படிமா குழந்தை வந்தது?
ஒரு சாமியார் வந்தார், கனியை கொடுத்தாரு, கனியை உதிர்த்த நிமிடம் நிறைமாத கர்ப்பிணி. ஆமா ஆமா அண்ணா.
சாமியாரா?
ஐயோ அண்ணா,
சாமியாரா கொடுத்தா? சாமியாரா கொடுத்தா? சாமியார் கனி கொடுத்தானா?
கனிதான் கொடுத்தாரு அண்ணா.
கனி கொடுத்தானா? இல்ல புள்ள அவனே கொடுத்தானா?
தங்கை என்று உரைத்து விட்டு இப்படி சந்தேகப்பட்டு வேட்டையாடுவது முறைதான் அண்ணா.
நீ உயிரோடவே இருக்கக்கூடாது, உயிரோடவே இருக்கக்கூடாது. நீ என்ன இருக்கிற, என்ன கோயில் குளமா போற, எங்கெங்கயோ போற.
ஏன் என்ன
வயசுல குழந்தை உருவாகணும்னா யார் காரணமா இருக்கும்?
குழந்தை உருவாங்கன்னா ஆம்பளை சரியா இருக்கணும்.
ஆம்பளை சரியா இருக்கணையா?
ஆம்பளை இல்லாத குழந்தை வருதுன்னா எப்படி வரும்?
அது எப்படி வரும்?
வந்துக்குதே.
எங்கேயா வரும்?
ஆம்பளை இல்லாதவே குழந்தை வந்துக்குது ஒரு கருப்பு கரசிக்கு.
என்னையோ என்னையா இது, எனக்கு ஒண்ணும் புரியலையே, புரியுற மாதிரி சொல்லு.
இதே கோயில் கோயிலா போறாங்க, அங்க சாமி இருக்கிறாங்களே,
நான் போகாத கோயில நான் பார்க்காத சாமியார் எல்லாம் கணக்கு எடுத்தா கூட
ஏதோ ஒரு சாமியார் வந்தானா, கனி கொடுத்தானா, புள்ள உண்டாகி போச்சு.
கூடியா பாலு அப்படின்னு பார்க்க போனா நான் பார்க்காத சாமியார் இல்லை கணக்கு எடுத்தா கூட டைரி ரொம்ப ஏன் வயிற்று ஒரு பூச்சா புழுவா ஒண்ணு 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 நிக்கலையே. நானும் விதவிதமா பயன் சாப்பிட்டு பார்த்துட்டேன்.
பார்த்துட்டேன், எத்தனையோ பழத்தை சப்பி பார்த்துட்டேன்.
ஆமா, மாம்பழையா?
மாம்பழையா?
ஆமா.
ஆனா உனக்கு குழந்தை உண்டாகல.
இல்லையே.
இதோ உன் சக்காத்தியாரு பாரு, ஸ்ரீதேவி, அவளுக்கு எந்த சாமியாரோ கனி கொடுத்தானா, இறை மாத கர்ப்பிணியா இருக்கிறாளாம்.
எம்மா ஸ்ரீதேவியா? சம்திங் ராங். இதை நான் கேட்டு சொல்றேன்.
பக்குமா
நீ போ, நீ போ, நீ போ, நீ போ, நீ போ. ஐயோ பாவத்தே, என்ன அடிச்சு போடுறீங்க?
என் நிலைமையை பாருங்கள் தாயே.
யாரு ரொம்ப அடிச்சுட்டாங்களா?
அம்மா வலி தாங்க முடியலம்மா, வலி தாங்க முடியலம்மா.
கால் நீட்டம்மா, நாங்கிறம்மா, அழாதம்மா.
அம்மா தாயே, அம்மா, ஒரு பெண்ணுடைய குணம் பெண்ணுக்கு தான் தெரியும் என்று உரைப்பார்களே தாயே.
ஆமாம்மா.
அம்மா, யார் பெற்றெடுத்த மகளோ என் மீது இவ்வளவு பாசமாக இருக்கிறாயே தாயே, உன்னை மறக்க மாட்டோம்மா.
ஆமா, சுடுதண்ணி காய வச்சுனா ஒத்தரம் கொடுக்க வேண்டாமா? ஆமா, ஏன் உங்க வீட்டு சைடு ஏய் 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 ஏமா அடிக்கிறாரு?
அம்மா, இத்தனைக்கும் காரணம் என் சண்டாளி சதிகாரி, என் சக்காலத்தி அம்மா, என் சக்காலத்தி யாரோ சகிலாவா என் கணவரை மடக்கி வலையில போட்டுட்டு என் கணவர் சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாருமா.
எதனால?
அந்த என் சக்காலத்தி நல்லா இருக்க மாட்டாமா. அவ போய் மடியோ, அவளுக்கு பொல்லாத நோ வரும், அவ காலில் கட்ட முடியாரோ, நாளுக்கு நாள் அவ ஒல்லியா போவோ, பல்லு முன்ன கலப்பிக்கின்னு பாரோ. தாயே முத்துமாரி அம்மா, நீ பாத்துட்டு இருக்கிற தாயே, அவளை வாரி மூடக்கூடாதா அம்மா? என்னை போல் நீ ஒரு பெண் தானே, உனக்காகவே நான் வாழ்கிறேன் அம்மா.
ஏமா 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 ஏமா, நான் சொல்றது
என் வாழ்க்கையில பங்கு போட்டாலே அந்த பள்ளி என் சக்காலத்தி நல்லா இருப்பாளா?
ஐயோ, யாரு நீ அவளை முன்ன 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 பாத்துக்கிறியா அவளை?
அவ நல்லா நீ புனிதவதி அம்மா, நீ புனிதவதி. பார்த்ததுலயே சக்காலத்தை பார்த்ததுன்னா நானே அவளான்னு பார்த்துட்டு இருப்பேன். என் சக்காலத்தி நல்லா இருக்க மாட்டாம்மா, நல்லா இருக்க மாட்டான்.
பாவம், அந்த புண்ணியவதிக்கு என்ன நிலைமையோ?
அவ புண்ணியவதியில 52 குடும்பத்தை கெடுத்துருவோம்மா அவ. ஆமா தாய், நல்லாவே இருக்க மாட்டேம்மா.
அப்படியா? சரி, நான் உன்னை கேக்குறேன்.
ஆமாம்மா, என் பாத்துல விழுந்துட்டாளம்மா.
உக்காருமா, வா, உக்காந்து பேசு. எது வந்தோம்
நீ தெய்வம்மா, நீ தெய்வம், நீ நல்லா இருக்கணும்.
உக்காரு. தெய்வம் தான் நான். வா உக்காரு, வா
நீ 100 ஆண்டு காலம் வாழணும்மா, நீ நல்லா இருக்கணும் தாயே.
வா அம்மா வா. மொல்ல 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 எந்திரி, மொல்ல எந்திரி.
எப்படியா நல்லா இருப்பாளா?
உக்காரு,
என்ன இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டாளம்மா.
உக்காருமா, உக்காரு.
என் கணவர் என்னையே சுற்றி சுற்றி தேவி தேவி தேவின்னு வந்தாரம்மா.
ஆ,
இப்ப அந்த பள்ளி என் சக்காலத்தைய பார்த்து சகிலா சகிலான்னு போய் காலில் வீராராம்.
அவன் நல்லாவே இருக்க மாட்டாம்மா.
ஏமா உன்னை தெரியாம தான் கேக்குறேன்.
அந்த பல்லு என் சக்காலத்துக்கு கணவனாக இருக்கிறார் பாரு நைனா, ஆரம்பத்துல தான் ஆடிதான் இருப்பாரு, அவரு வந்திருக்கணும்.
அப்படியா? சரி, உன்னை தெரியாம தான் கேக்குறேன். இந்த கருவுக்கு காரணம் யாரு?
அம்மா இது போல அவங்க பொறுமையா கேட்கலையம்மா.
ஏமா ஒரு பெண்ணுன்னு கூட ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்.
ஆமா தாய்.
சொல்லுமா, என்கிட்ட சொல்லுமா.
அம்மா ஒரு சாமியார் வந்தார், கடியை கொடுத்தார், கடியை புசித்த மர நிமிடம் நிறை மாதம் கர்ப்பிணி ஆகி.
யாத்திரை தேவையா? எங்கடி வேணா சாமியாரு? எங்க வேணா சாமியாரு?
அம்மா
சாமியார் வந்து பயத்து கொடுத்தா எந்த ஒரு புள்ள பிறக்குது?
தாயே,
ஆம்பளை கூட படுக்காம புள்ள எப்படி வரும்?
என் மீது பாசத்தை காட்டுகிறீர்களே.
ஏய், நேரம் சாப்பிச்சுக்கணும். யாரா சாப்பிட விட்டு யாருக்கு சாப்பிட விட்டு தேடிய போய் மாடியோ பொல்லாத வரும்.
என்ன சாப்பிடணும்? என்னடி சாப்பிடணும்?
அவனை எப்படி தூங்க முடிவாங்களே?
ஓ சாபம் கொடுத்தேனே நீயா?
அந்த சைக்கிளை நான் தாண்டி, நான் தாண்டி.
அடி பாவி, அடி சண்டாளி, அடி சதிகாரி, நாசமா போனவன் இருக்கியா?
ஏய் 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 ஏய், என்ன பண்ணுவ? அவ கண்ணுல மாட்டினா நானும் அவளை பார்த்துடுவேனா? என்னடி பண்ண முடியும்? என்ன பண்ணுவேன்? ஏய், ஒழுங்கு மரியாதை கேக்குறேன். கரு காரணம் யாரு? எங்க போனேன்? எவங்கிட்ட பத்து வயிற்றுல புள்ளைய வாங்கினேன்?
சொல்ல முடியாது, சொல்ல முடியாது.
இது வரைக்கும் போதும்.
அடக்கடி வாங்க சும்மா, இதுவரையிலும் போது சும்மா, இதுவரையிலும் போது சும்மா. பந்தமில்லை வாடுது ஒரு உறவை,
அது தேடு அன்பு கொள்ள ஆதரவாய் யாரும் இல்லை, அது வாடு.
சொந்தமில்லை பந்தமில்லை வாடுது.
சொந்தமில்லை பந்தமில்லை, அது தேடு அன்பு கொள்ள
சட்டம்
சொந்தமில்லை வாடு.
பந்தமில்லை ஒரு உறவை.
கோவில் உண்டு தெய்வம் உண்டு,
சொந்தமில்லை பந்தமில்லை வாடுது ஒரு உறவை.
வீதி
அந்த தேவடியெல்லாம் நானா பாத்துறேன் இன்னைக்கு வாடா.
போட்டாரு என் தாய் மாமா மணி மணி.
என்னது புள்ளத்தாச்சியா? எந்த ஆம்பளை கிட்ட புள்ள வாங்கினா புள்ளத்தாச்சியா? சாமியார் வந்து எனக்கு.